இன்னைக்கு நம்மள்ட்ட உள்ள நிறைய பேர்கிட்ட உள்ள தப்பு என்ன அப்படின்னா, தேவையில்லாத நிறைய சிந்தனைகளை, குரோதங்களை நம்முடைய உள்ளத்திலே அடுக்கி அடுக்கி வைக்கிறோம், அடுக்கி அடுக்கி வைக்கிறோம். அதை நம்முடைய உள்ளத்திலே புகுத்தி கொள்வதனால் நமக்கு எந்த பயனும் கிடையாது, எந்த பிரயோஜனமும் கிடையாது. இம்மையிலும் பலனில்லை, மறுமையிலும் பலனில்லை. தேவையில்லாத எண்ணங்களை, தேவையில்லாத கவலைகளை நம்முடைய உள்ளத்திலே நாம் தாங்கி நிற்கிறோம். நபி அவர்கள் சொல்லுகிறார்கள், தேவையில்லாதவற்றை நீங்கள் விடுங்கள். மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்க்குஹு மாலா யஅனீஹி. ஒரு முஸ்லிமுக்கு அழகு என்னவென்றால் அவருக்கு எது தேவையில்லையோ அதை அப்படியே விட்டுவிட வேண்டும், அதை அப்படியே விட்டுவிட வேண்டும். தேவையில்லாத எந்த செயலையும் செய்யக்கூடாது, தேவையில்லாத எந்த சிந்தனையும் வந்துவிடக்கூடாது, தேவையில்லாத எந்த எண்ணத்தையும் உள்ளேற்றிக் கொள்ளக்கூடாது. இது ஒரு முஸ்லிமுக்கான அழகு என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.